நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுமே குறைவான விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்லாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க மாடு தலையீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுத்த சவலியில் ஒரு ஜெர்சி மாடுங்க. பக்காவான மாடாக இருக்குங்க. நல்ல மூலச்சனமான மாடு, கிளிக்கொம்பு டைப்பில் இருக்குதுங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா நாலு பல் போட்டுருதுங்க. நாலு பல்லு தலையீத்து மாடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கறவை கை கறவையாக மாடு கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து ஏழு லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குதுங்க. ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூணு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடு. நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கு சினை ஊசியும் போட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு ஒரு மாதம் ஆகுது. சினைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் கறவை திறன் கறக்குது. நாலு பல்லு தலையீத்து மாடுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையாக வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. நல்ல மடிசெட்டில் தெளிவான காம்பளத்தில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா வீடியோவில் பார்க்கறதுக்கும் நேரில் பார்க்கறதுக்கும் கொஞ்சமாச்சும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் வரலாங்க. அதில் கை கறவை இளம் கறவை மாடுன்ற பட்சத்தில் நீங்கள் நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்து வாங்கிட்டு வரதே வந்து பார்த்திங்கன்னா நல்லதுங்க. அதனால் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. காரி கலரில் நல்ல ஒரு மூலட்சணமான மாடுங்க. ரெண்டு மாடுமே நல்ல மூலட்சணத்தில் தாங்க இருக்குது. மாட்டோட பல்லு ஆறு பல்லு, இரண்டாவது ஈத்துங்க. இரண்டாவது கன்று போட்டிருக்குது. இப் இந்த மாடுமே வந்து பார்த்திங்கன்னா கை கறவையாக கறந்துக்கிட்டுறதுங்க. நல்ல மடி செட்டில் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடாக இருக்குதுங்க. இந்த மாடோட கறவை திறன் இரண்டு நேரம் சேர்ந்து ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு நாலு நாலு லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் போய் கறந்து பார்த்தே வந்து வாங்கிட்டு வரலாங்க. தெளிவான காம்பளத்தில் இந்த மாடுமே இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு தாங்க. ரெண்டு மாடுமே ரொம்ப பெரிய மாடெலாம் கிடையாதுங்க. ஒரு மீடியமான சைஸில் வீட்டு வளர்ப்புக்கேற்ற ஒரு மாடாக இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொல்ல தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வைக்கிறீங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.